Ravi ஒரு சாணக்கியனாக காட்டிக்கொள்றாரு, முத்துவை வந்து ஒரு சந்திரகுப்த மௌரியனாக காட்டுறாரு. ஒரு சந்திரகுப்த மௌரியனா முத்து அப்படின்னு யோசிச்சு பார்த்தா அவர் ஒரு கிங் மாதிரி இருக்கிறாரு, அவரை ஏன் வந்து நீங்க சந்திரகுப்த மௌரியன்னு சொல்ல மாட்டேங்கிறீங்கன்னு கேட்கலாம். ஒருவேளை முத்துவோட ஃபேனா நீங்க இருந்தா முத்துவை சந்திரகுப்த மௌரியனாக அவருடைய உழைப்புக்கு ஒரு சுருக்கமாக ஆக்க எனக்கு விருப்பம் இல்லை. முத்து என்னதான் பிஆர் டீம்லாம் செட் பண்ணிட்டு பல பேர் வந்து அவருக்காக உழைப்பு போடுறாங்கன்னு தெரியுது. Soundarya க்கு போடுறாங்கன்னா முத்துக்கும் போடுறாங்க, அதெல்லாம் அக்செப்டபிள். ஆனா இதெல்லாம் பேசும்போது ரவி வந்ததுக்கு அப்புறம் தான் முத்துவோடைய உழைப்பு தன்னால் உயர்ந்து வந்தாருங்கிற ஒரு விஷயத்த டவுன் பண்ண மாதிரி எனக்கு தோணுச்சு. இதை ஏன் சந்திரகுப்த மௌரியனோட நான் சேர்க்கிறேன்னா, சாணக்கியர்னு இருக்கிற ஒரு டீச்சர், அவர் சின்ன வயசுல கிங்காக ஆக போகிற ஒரு பிரின்ஸோட வந்து சிநேகம் வச்சுக்கிட்டாரு. அதாவது ஃப்ரெண்டா இருந்தாரு. ஃப்ரெண்டா இருந்துகிட்டு நீ வளர்ந்ததுக்கு அப்புறம் வா, உன்னை நான் நல்லபடியா பாத்துக்கிறேன்னு சொல்லிட்டு இந்த பிரின்ஸ் வந்து இந்த இளவரசர் வந்து சொல்லியிருப்பாரு. சரி, வளர்ந்து வந்ததுக்கு அப்புறம் ஒரு மன்னனா ஆனதுக்கு அப்புறம் இந்த மன்னன் கிட்ட போய் ஒரு ஹெல்ப் கேட்கறதுக்காக சாணக்கியர் போறாரு. அப்போ அவருடைய ஏழ்மையை காட்டி நீ எல்லாம் என் ஃப்ரெண்டே கிடையாது, நீ எல்லாம் யாரு வேஸ்ட் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பெரிய சபையில வச்சு அந்த பெரிய கிங் வந்து அசிங்கப்படுத்திடுறாரு. சாணக்கியர் என்ன பண்றாரு, ரோட்ல விளையாடிட்டு இருக்க ஒரு சின்ன பசங்களுக்கு இடையில ஒரு பயங்கரமான புத்திசாலியை சூஸ் பண்ணி அவரை வந்து கிங் ஆக்கி அவனை வச்சு இவர் அடிச்சு அந்த பையனை வந்து போய் முடிசூட வச்சிடறாரு. அப்படிதான் உருவானது மௌரியா வம்சம். சந்திரகுப்த மௌரியர் தான் அவருடைய பேரு. ஸோ இதுல என்ன ரெலவென்ஸ்னா, சந்திரகுப்த மௌரியரை சாணக்கியா ஏன் சூஸ் பண்ணார்னா, சும்மா ஜஸ்ட் டாம் டிக் அண்ட் ஹாரின்னு சொல்லிட்டு ஏதோ ரோட்ல போறவனை தூக்கிட்டுலாம் வரல. அவன் புத்திசாலியா இருந்தான், அவன் மூலசாலியா இருந்தான், அவன் திறமசாலியா இருந்தனால தான் சாணக்கியர் அவரை செலக்ட் பண்ணியிருக்காருங்கிற உண்மை இருக்கு. ஆனா அவனை வந்து ரோட்ல சந்திச்சு அவனை முன்னேற வச்சு அவனுக்கு ஒரு வாய்ப்பை கொடுத்து அதுக்கப்புறமா அடிக்க விட்டவர் தான் சாணக்கியா. ஆனா முத்து ஏன் சந்திரகுப்த மௌரியன் இல்லைன்னு சொல்றேன்னா, முத்து இது வரைக்கும் பிக் பாஸ்ல உள்ள வந்து பார்ட்டிசிபேட் பண்ண அந்த தருணம் வரைக்கும் தானா உழைச்சி முன்னேறி கஷ்டப்பட்ட குடும்பத்துல இருந்து வந்திருக்கோம்னு சால்ஜாப்பு சொல்லாம அந்த இடத்துலயும் படிச்சு எவ்வளவு கஷ்டங்களை அனுபவிச்சு அவங்க அப்பா அம்மா கஷ்டங்களை அனுபவிச்சாலும் புள்ள படிக்கட்டும்னு அவங்க சேர்ந்து அந்த பையனோட வந்து கனவு கண்டு அந்த கனவை மேற்படுறதுக்காக அதை வந்து ரியாலிட்டி ஆக்குறதுக்காக பிளட் ஸ்வெட் எல்லாத்தையுமே ட்ரெயின் பண்ணி அந்த பையன் முன்னேறி வந்ததுக்கு ஒரு கோல்டன் ஆப்பர்ச்சுனிட்டி அவருக்கு அவரோட உழைப்பினால கிடைச்சது தான் பிபிங்கிற ஒரு தளம். யூடியூபரா இருந்தாரு, போய் அந்த மேடை பேச்சு பேசினாரு, கிடைச்ச எல்லா ஆப்பர்ச்சுனிட்டியும் யூஸ் பண்ணி யூஸ் பண்ணி யூஸ் பண்ணி தான் அந்த பையன் மேல வந்திருக்கான். அதனால தன்னை சாணக்கியன்னு சொல்லிக்கிட்டு இவரு சந்திரகுப்த மௌரியனாக முத்துவோடைய உழைப்பை அண்டர் எஸ்டிமேட் இங்க நம்ம செய்யக்கூடாது. என்னதான் இவர் ஓப்பனா தன்னை தானே வந்து முத்துவோடைய பிஆர்னு காமிச்சுக்கிட்டாரு. அவர் வெளியேறி போகும்போது முத்து நீ தான் வின் பண்ணணும் அப்படின்னு இவர் சொன்னது, இவருக்கு Soundarya மேல வந்த கோவம், இதுக்கு எல்லாத்துக்கும் விடை நம்ம ஸ்டார்டிங் வாரத்துல அவர் எலிமினேட் ஆகி போனார் இல்லையா, அங்கதான் ரொம்ப முக்கியமான க்ளூ ஒளிஞ்சுக்கிட்டு இருக்கு. Soundarya நிறைய பிஆர் செட் பண்ணிட்டு உள்ள வராங்க. அதே மாதிரி ஃபேட்மேன் ரவி பிஆர் செட் பண்ணாம தான் வந்தாரு. Because he was very confident. தன்னுடைய பேச்சு திறமை, தன்னுடைய செலிபிரிட்டி ஸ்டேட்டஸ்னால அவருக்கு நல்ல ஓட்டுகள் விழும்னு இவர் நினைச்சிட்டாரு. ஆனா உள்ள வந்ததுக்கு அப்புறம் இந்த பொண்ணுக்கு பயங்கரமா வெளியில சப்போர்ட் வந்து தெரிய வந்துச்சுன்னா அந்த பொண்ணுக்கு பயங்கரமான கிளாப்ஸ் வந்துச்சு. அந்த பொண்ணுக்கு யாருன்னு கூட அந்த பொண்ணுன்னு தெரியலைங்க. அஸ் ரெவியூ நானே சொல்றேன், போயிட்டு சர்ச் எல்லாம் பண்ண அப்புறம் தான் Soundarya யாருன்னு தெரியுது.
அதனால அவங்களுக்கு அந்த அளவுக்கு ஒரு பெரிய பாப்புலராட்டி இல்லாட்டாலும் அந்த பொண்ணு அந்த வாரத்துல ரொம்ப சோம்பேறித்தனமா தன்னை காமிச்சுக்கிட்டு ரொம்ப இரிட்டேட்டடா, ரொம்ப இரிட்டபிளா, இம்மெச்சூர்டா நடந்துக்கிட்டாங்க. இருந்தாலும் அந்த பொண்ணுக்கு அவ்வளவு ஓட்டு வந்தது ஏன்னு யோசிக்கும் போது அதுக்கு பிஆர் அதுக்கு பங்கேற்றுதுன்னு சொல்லிட்டு நம்ம அந்த நிதர்சனமான உண்மையை ஒத்துக்க தான் செய்யணும். ரவிக்கு இதெல்லாம் தெரிஞ்சது. வெளியில வந்ததுக்கு அப்புறம் இதை தெரிஞ்சதுக்கு அப்புறம் என்னடா நம்ம பிஆர் செட் பண்ணாம தவறு செஞ்சுட்டோமே, நம்ம விட்ட ஸ்கோரா இந்த பொண்ணு பிடிச்சிருச்சே, ஃபர்ஸ்ட்லேயே போய் போய் மேலே ஏறி உட்காந்துருச்சே, ஆக்சுவலா பிஆர் இல்லாம இருந்திருந்தா அந்த பொண்ணு தான் முதல்ல வெளியேறி இருக்கணும், ஆனா நான் வெளியேறிட்டேனேன்னு இவருக்கு பயங்கரமான ஒரு கோபமும் டிசப்பாயின்மெண்ட் உருவாகுது. அந்த கோவம் உருவாகிற போது இந்த பொண்ணு வின் பண்ணிடக்கூடாதுன்னு இவருக்கு பயங்கரமான ஒரு சபதம் கிரியேட் பண்ற மாதிரி அந்த சாணக்கியனுக்கு உருவாச்சு இல்லையா, அது மாதிரி ஒரு ப்ராப்ளம் இங்க உருவாகுது. அந்த பொண்ணெல்லாம் இவரை ஏமாத்தணும் அவமானப்படுத்தணும்லாம் நினைக்கல. ஆனா இது அவருக்கு அவமானமா ஏன் போய் சேர்ந்துருந்தா, இவர் ஒரு ரெவ்யூவரா இருக்கிறவங்க உள்ள வந்து எப்படி பர்ஃபார்ம் பண்றாங்கன்னு மும்முரமா மக்கள் பார்ப்பாங்க. இவர் யாரெல்லாம் நெகட்டிவா ரிவ்யூ கொடுத்துருக்காங்க நீங்க யோசிச்சு பாருங்களேன். ஒரு 7 சீசனா பல பேரை கரிச்சு கொட்டியிருப்பாரு, இவர் தவறுன்னு இருப்பாரு, இவர் சரியா விளையாடலன்னு இருப்பாரு அப்படின்னு பயங்கரமான ஜட்மெண்ட் எல்லாம் நம்ம எல்லா ரிவ்யூஸும் செய்யறது தானே செஞ்சிருப்பாரு. அதனால அந்த காண்டு பல பேருக்கு இருக்கும். அப்படி இருக்கும்போது அவங்களுக்கு இருக்கிற காண்டுக்கு அவங்களுக்கு கிடைச்ச வெறும் வாயில வெல்ற அவள் மாதிரி மாட்டிக்கிச்சு. இவர் வெளியில வந்தது இவர் வச்சு நிச்சயமா செஞ்சிருப்பாங்க. சேயிங் that ரெவ்யூவரா பேசலாம், ஆனா உள்ள போனாதான் தெரியும் கஷ்டமும், இப்ப தெரியுதா உங்களுக்கு அப்படின்னு சொல்லிட்டு இப்படி பேச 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 ஒரு ரெவ்யூவருக்கு ரொம்ப முக்கியமானது என்ன, வேல்யூ. அதாவது சாதனை பண்ணியிருக்கவங்க பேசும்போது தான் அந்த வார்த்தைக்கு பயங்கரமான வேல்யூ இன்க்ரீஸ் ஆகுது. பண்ணிட்டு வந்துட்டு தோத்துட்டு இவர் என்ன பேசினாலும் மக்களுக்கு இவர் பேசுறது பெரிய அப்பீலிங்கா இருக்காது. அதனால அவரு there is a gap, ஒருத்தர் வந்து வெளியேற்றாங்க, அதுக்கப்புறம் ரவி வாங்க அப்படின்னு வந்து விஜய் சேதுபதி சொல்றாருல, அதுக்கு இடையில ஒரு கேப் இருக்கு. அந்த இடையில தான் இவங்க அவங்க சோஷியல் மீடியாலாம் செக் பண்ணிட்டு உள்ள இருக்கிற விவரங்களை அவங்க ஆட்களை வச்சு அவங்க தெரிஞ்சுப்பாங்க. அதனால தான் வெளியில போற வரைக்கும் ஒரு ரவியை பார்த்தோம், உள்ள வந்து ஒரு ரவி வாங்க அப்படின்னு அந்த எலிமினேஷன்ல கூப்பிடுறப்போ ஒரு ரவியை பார்த்தோம். அந்த ரவிக்கு Soundarya மேல வந்து காண்டு இருந்தது கிளியரா தெரிஞ்சுது. திடீர்னு முத்து மேல பயங்கர ஒரு ஃப்ரெண்ட்ஷிப் கிரியேட் ஆனதும் தெரிஞ்சுது. ஏன் இவர் வந்து முத்துவுக்கு இந்த அளவுக்கு ஒரு அஃபினிட்டி காட்டான்னு தெரிஞ்சனால இவர் இங்க என்ன பண்ணிட்டாருன்னா, Soundaryaவை நம்ம தாக்கணும்னா முத்துவை வச்சுதான் தாக்க முடியும், அப்ப நம்ம முத்துவுக்கு பிஆர் ஆயிடுவோம். ஏன்? ஏன்னா முத்து ஒரு ஏழை பையன், அவன் வந்து ஒரு கஷ்டப்படுற சுச்சுவேஷன்ல இருந்து வந்திருக்கான், அவன் எந்த பிஆரும் செட் பண்ணிட்டு வரல, அவன் உழைப்பை நம்பி வந்திருக்கான். அதே நேரத்துல முத்து பயங்கரமான திறமசாலி, பயங்கரமான புத்திசாலி, பயங்கரமான உழைப்பு போடுறவன், கிட்டத்தட்ட சந்திரகுப்த மௌரியன மாதிரி தான். நீ வேற யார் வேணாலும் சூஸ் பண்ணலாமே Soundaryaவை அடிக்கிறதுக்கு, ஏன் விஷால சூஸ் பண்ண வேண்டியதானே, ஏன் அருணை சூஸ் பண்ண வேண்டியதானே, உன் நண்பரான அந்த டைம் வரைக்கும் இருக்கிற நண்பனான ரஞ்சித்தை சூஸ் பண்ண வேண்டியதானே, இவர் எதுக்கு முத்துவை சூஸ் பண்ணாரு, நீ தான் அந்த பொண்ணை அடிக்கணும்னு சொல்லிட்டு வெப்பன் கிரியேட் பண்றதுக்கு தான். அதாவது உன்னை அடிக்க நான் வெளியில இருந்து ஒரு ஆளை தயாரிக்கிறேன்னு இவர் சுயநலமா யோசிச்சனாலதான் இவர் முத்துவை வந்து எடுத்தாரு அந்த வெப்பனா. அந்த நாள் வெளியில வந்ததுல இருந்து இவர் தன்னை ஒரு கிங் மேக்கரா காமிச்சிட்டாரு. முத்து பேசின விஷயத்துக்கெல்லாம் பயங்கரமா புகழ்ந்தாரு. ஆனா முத்து செஞ்ச தவறுகளை அவர் வெளியில சுட்டி காட்டவே இல்லை. ஒரு ரெவ்யூவரா இருக்கிறவங்க ஒரு பர்டிகுலர் ஆளுக்கு சப்போர்ட்டரா தன்னை காமிச்சிட்டது, அதுவும் ஸ்டேஜ்ல பார்க்கும்போது as a reviewer I felt that it was against the moral code of a reviewer உடைய ப்ரொஃபஷன். இதையும் தாண்டி அவர் முந்தானத்துக்கு உள்ள வந்தபோது சில 2 நாளாக பேசின விஷயங்கள்லாம் இன்னும் அந்த காயங்கள் உண்டாக்குன பல ரெவ்யூவர் மனசுல இருந்த காயங்களோட இன்னும் பல காயங்களை உண்டாக்குன மாதிரி தான் இருந்தது. ஏன்னா ஓர வஞ்சனையோட இவருக்கு Soundarya மேல, ஜாக்லின் மேல இருந்த கோபமும் இரிட்டேஷனும் இந்த அளவுக்கு முத்துவை வந்து ஏதோ ஒரு வகையில இவங்க 2 பேரும் தடை போடுறாங்களே, அவன் நிச்சயமா போய் கப்பை வந்து போய் சம்பாதிக்கிறதுக்கு, அதனால எந்த அளவுக்கெல்லாம் ஆட்கள் சேர்த்துட்டு இந்த எக்ஸ் கண்டஸ்டன்ஸ்ல அவங்க நல்லா தெரியுது சுமிதாவோட, ரியாவோட, சாச்சனாவோட, வர்ஷினியோடலாம் நல்லா உட்காந்து வெளியில இருக்கும் போதே பேசிட்டு ஒரு பெரிய பிளானோட தான் இவங்கெல்லாம் வராங்க. முன் வந்து முத்துவை வந்து ஹைலைட் பண்ணி காட்டணும். முத்துவோட தவறுகள் எங்க வெளியில வந்து வந்தாலும் மித்த இருக்கிற இப்போ எக்ஸிஸ்டிங் கண்டஸ்டன்ட் அவங்க வாயெல்லாம் மூடணும். முத்துவோட நல்ல விஷயங்கள் மட்டும் வெளியில கொண்டுட்டு வரும், அவருக்கு எதிரியாக இருக்கிற எல்லாரோடைய கெட்ட விஷயங்களும் வெளியில எக்ஸ்போஸ் பண்ணணுங்கிற ஒரு பெர்ஃபெக்ட் பிளானை போட்டு தான் உள்ள வராரு. ஆனா நீங்க நல்லா யோசிக்கணுங்க, இந்த அளவுக்கு முத்துவுக்கு வெளி அவுட் சைடு இன்ஃபர்மேஷனை உள்ள ஃபீட் பண்ணானா முத்துவோடைய ஜெனுவின் பிளே மறைஞ்சிரும். மக்களுக்கு முத்து மேல வரைக்கும் ஒரு கோவம் வரக்கூடும், ரவி மேல நிச்சயமா கோவம் வரும், ஆனா முத்து மேலேயும் இந்த கோவம் வரக்கூடும். அதனால முத்துவோட கேம் வந்து பாதிக்கப்படலாம்னு ஏன் யோசிக்கல? ஏன்னா அவர் கம்ப்ளீட்டா சுயநலமா இருந்தவர் தான். இன்னொரு ஒரு விஷயமும் நான் ப்ரூஃபுக்கு சொல்றேங்க. நான் ப்ரூஃப் சொல்றேன், ஏன்னா I am only quoting facts. இங்க உண்மைகள் சொல்லப்படணும். இங்க நிறைய ரிவ்யூவர்ஸ் என்ன பண்றாங்கன்னா அவங்களோட ஒப்பீனியன்ஸ் சொல்றாங்க, அதுக்குள்ள என்ன ஃபேக்ட் இருக்கு, சோ அதுக்கு உதாரணம் காட்டுற மாதிரி ஒரு விஷயம் சொல்லுங்கன்னா யாரும் சொல்றது இல்ல. நான் இதுக்கு உதாரணத்தை காட்டுறேன். இவர் ரயன் வந்து ஒரு பயங்கரமான பிளேயர்னு முத்து கிட்ட வெளிப்படுத்தின இந்த ஒரு தருணம். இவர் ஏன் ரயன் ஒரு இம்பார்ட்டன்ட் பிளேயர்னு வெளிப்படுத்துறாரு முத்து கிட்ட? முத்துவோடைய பேசிக் ஸ்ட்ராட்டஜி ஒண்ணு என்னன்னா, பயங்கரமா வந்து மக்களுக்கு இடையில ஒரு பயங்கர ஒரு புகழ் இருக்கிற ஒரு ஆளு, நல்ல சாமர்த்தியமா பேசுறவங்க, தன்னுடைய ஸ்ட்ராட்டஜியை புரிஞ்சுக்கிட்டவங்க, அவங்கள வந்து உடனே தன்னோட ஃப்ரெண்டா சேர்த்துருவாரு. இதை தீபக் கிட்ட பார்த்தோம், இதை ஜாக்லின் கிட்ட பார்த்தோம், மஞ்சரி கிட்ட செய்யறத பார்த்தோம். சோ தன்னுடைய ஃப்ரெண்ட்ஸ் ஆக்கிட்டா நிச்சயமா இவங்க நம்மள டார்கெட்டா வச்சுக்க மாட்டாங்க. சோ நம்ம அந்த மண்டவலியில வந்து உட்காந்து இவங்களுக்கு அகேன்ஸ்டா எப்படி போராடுறோங்கிற இடத்துல நம்ம மூளை செலவழிக்க தேவையில்லைங்கிற ஒரு கிளீன் ஸ்ட்ராட்டஜியை முத்து போட்டார். இது சரியா தவறாலாம் நம்ம பார்க்க கூடாது. It's BB show, it's a very clever ஸ்ட்ராட்டஜின்னு நான் சொல்லுவேன். அதனால ரவி உள்ள வர வரைக்கும் ரயானை வந்து நீ ஒரு பெரிய ஆள்லாம் கிடையாது, நீ ஒரு பெரிய வீரமானவன்லாம் நீ நினைச்சுக்காத, உன்னை பார்த்து நான் எதுக்குடா பயப்படணும், நீ எல்லாம் பஃபுண்டா, நீ எல்லாம் ஒரு கோமாளிடா அப்படின்னு சொல்ற ஒரு பாடி லாங்குவேஜை தான் வந்து முத்து வந்து வெளியிட்டிருப்பாரு. ஃபார் the ஸ்டார்டிங்லேருந்து ரயன் வந்து எப்போ பயங்கரமா பேச ஆரம்பிச்சாரோ அன்னையிலேருந்து அவர் வந்து ஒரு ஆப்போனண்டாவே அவரை கன்சிடர் பண்ணியிருக்க மாட்டார். அங்கதான் முத்து தவறு செஞ்சாரு. ஏன்னா பயங்கரமா இவருக்குள்ள விஷயங்கள், இவருடைய ஸ்ட்ராட்டஜி பிளான் எல்லாத்தையுமே உடைச்சிட்டு இருந்தார் Rayan. The game was getting very interesting. ஏன்னா ரெண்டு பேருமே ரயன் வந்து கொஞ்சம் லேட்டா பண்ணிட்டாரு. ஏன்னாங்க முத்து வந்து ஒரு நல்ல ஒரு கேமருங்கிறது எங்க ப்ரூவ் ஆகும்? ஆப்போனன்ட் ஒருத்தன் இருந்தா தானே ப்ரூவ் ஆகும். மித்த எல்லாருமே ஜால்ரா போட்டுட்டு இருக்கும்போது முத்து வந்து ஒரு சுவாரஸ்யமா ஒரு டஃப் ஃபைட் கொடுத்து அந்த கப்பை வின் பண்ணும்போது தான் நம்மளுக்கே அப்பா இவ்வளோ டஃப் ஃபைட் போட்டு அந்த பையன் வின் பண்ணிட்டானேங்கிற ஒரு வகையான சாட்டிஸ்ஃபேக்ஷன் வரும். இல்லாட்டி it was just easy வின்னு நம்மளுக்கே போரிங்கா தோணும். ஆக்சுவலா ரயன் வந்தது முத்துவுக்குமே ஒரு நல்ல ஒரு பாயிண்டா தான் அமைஞ்சது. இந்த விஷயத்துல ரயனை வந்து தப்பா எடை போடுறங்கிற ஒரு விஷயத்த முத்து கிட்ட இவர் சொன்னது எதுக்குன்னா இவரோட செல்ஃபிஷ்னஸ் நீங்க புரிஞ்சுக்கோங்க. ஏன்னா முத்துவோடைய தடை உடைய கப்பை வின் பண்ற ஒரு தன்மைக்கு ஒரு பெரிய தடையா இருக்கிறவரே வந்து ரயன் தான். இதுல ஜாக்லின் கூட முத்து வந்து இந்த மாதிரிலாம் யுக்திகள் யோசிக்கிறாருங்கிற வரைக்கும் ஒரு யோசனை தன்மை இல்லாம இருக்காங்க. Soundarya சொல்லவே தேவையில்ல, கியூட்னஸ் இருக்கு, ட்ரூத் இருக்கு, பட் இன்டெலிஜென்ஸ் இருக்கா Soundarya ன்னு கேட்டானா இல்ல, அவங்களுக்கு அந்த அளவுக்கு யுக்திகள் எல்லாம் யோசிக்க பெருசா தெரியல, பட் ட்ரூத்தை மட்டும் பயங்கர தைரியமா சொல்றாங்க. ஸோ இதுக்கிடையில ரயன் வந்து ஒரு பயங்கரமா ஒரு இம்பாக்டை கிரியேட் பண்றது முத்து கிட்ட சொன்ன அடுத்த நிமிஷமே நம்ம அந்த புல்லட் டாஸ்க் எல்லாத்துலயுமே தெரியும். முத்து வந்து ரொம்ப ஒரு க்ளோஸா, நீங்க லைவ்ல பாத்தீங்கன்னா இன்னும் நல்லா தெரியும், ரயனோட ரொம்ப க்ளோஸா பழகுறாரு. நீங்க அடுத்த வாரம்லாம் பாருங்களேன், முத்து பயங்கரமா க்ளோஸா ஃப்ரெண்ட்ஷிப் ஆயிடுவார் ரயனோட.
ஸோ ஃப்ரெண்ட்ஷிப் ஆன ஒரு ஆளை பத்தி நம்மளுக்கே தப்பா பேசணும்னு தோணாது இல்லையா? இதெல்லாம் பிரில்லியன்ட் ஸ்ட்ராட்டஜி. இதெல்லாம் வந்து முத்து தானாக யோசிச்சு செஞ்ச விஷயங்கள். இப்போ வந்து ரவி இதை சொன்னனால என்ன ஆயிடுதுன்னா, ரவி சொன்னனால தான் வந்து ரயனை வந்து ஒரு ஃப்ரெண்டா போட்டாருங்கிற வரைக்கும் சித்தரிக்கப்படும். இதுதான் ஃப்ரஸ்ட்ரேட்டிங்காகவும் இருக்கு. அசிங்கம் நம்ம உலகத்துல நம்மளுக்கே நடந்திருக்கு. நம்ம ஒரு நல்ல ஒரு விஷயத்தை வந்து அணுகி நம்ம வாழ்க்கையில கஷ்டப்பட்டு போராடி நம்ம முன் வந்து நம்ம பயங்கரமா வீட்டுக்குள்ளேயே பல பேர் நம்மளை வந்து டிஃபேம் பண்ணி அசிங்கப்படுத்தி, ரிலேட்டிவ்ஸ்ல பல பேர் நம்மளை வந்து பழிச்சொல் சொல்லி நம்ம கூனி குறுகி இருந்தாலும் நம்ம முன்னேறி முன்னேறி வாழ்க்கையில வரும்போது இந்த கெட்ட விஷயங்கள்லாம் பேசின வாயெல்லாம் இருக்கு இல்லையா, அவங்கெல்லாம் நம்மள என்ன சொல்லணும், யார் புள்ள, யார் பேரன், எந்த வம்சத்துல பிறந்தவன், எந்த காசுல வளர்ந்தவன், எந்த சாமியை கும்பிட்டவன் தெரியுமா அப்படின்னு சொல்லிட்டு நம்ம வின் பண்ணதுக்கு அப்புறம் நம்மளுடைய சக்சஸ்ல ஒரு ஷேர், ஒரு துண்டை வந்து இதை நான் தான் செஞ்சேன், நான் இல்லைன்னா இதெல்லாம் நடந்திருக்காதுன்னு சொல்லிட்டு ஒரு வகையான ஒரு பிம்பத்தை கொடுப்பாங்க இல்லையா? உலகத்துல அதுதான் இருக்கிறதுலயே ஒரு கேவலமான ஒரு விஷயம். ஒருத்தனுடைய உழைப்பை திருடுறது, ஒருத்தனுடைய சக்சஸை திருடுறது, அதை தான் தான் காரணம்னு சொல்லிக்கிறது. இதை வந்து ஒரு சொந்த அப்பா அம்மா செஞ்சா கூட தவறுன்னு நான் சொல்லுவேன். இப்படி இருக்கும் பட்சத்துல என்னாலதான் பிஆர் உருவாச்சு, என்னாலதான் உனக்கு ஃபேம் உருவாச்சு, என்னாலதான் உனக்கு பயங்கரமான புகழ் உருவாக்குச்சு, நான் பயங்கர ஸ்ட்ராங்கான பேசுறவன், என்னோட பேச்சுக்கு ஒரு வேல்யூ இருக்கு, அதனாலதான் நிறைய நியாயங்கள் உனக்காக பேசப்பட்டுச்சு, என்னால வந்து அதை வந்து இன்ஃபுளுன்ஸ் ஆயிட்டு பல பேர் பேசுனாங்கன்னு வரைக்கும் முத்துவை பத்தி இவர் முத்துக்கு செஞ்ச விஷயங்கள் எல்லாம் பத்தி பேச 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 எனக்கு என்னமோ என்னையே வந்து என்னுடைய சக்சஸ் எல்லாம் வந்து என்னோட ரிலேட்டிவ்ஸ் எல்லாம் எப்படி தான் பேசினால தான் வந்தது, நான் அப்பவே சொன்னேன் அவன் நல்லா தான் வருவான் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாம் நம்மளை இரிட்டேட் பண்ணிருப்பாங்கல்ல. அந்த நிகழ்ச்சிகள் அந்த நினைவுகள்லாம் என் மனசுல ஓடிச்சு, உங்களுக்கும் ஓடிச்சாங்க. அந்த பையனை தனியாவே விட்டுருந்துருக்கலாம். அந்த பையனுக்கும் பெரிய பிஆர் டீம்லாம் கிடையாது. அவன் ஏழ்மை கூட்டத்துல இருந்து வரான், அவனுக்கு கஷ்டங்கள் இருக்கு. அவங்க அப்பா அம்மா கிட்ட கூட அவரோட ட்விட்டர் அக்கௌண்டோட ஐடி பாஸ்வேர்ட் கொடுத்துட்டு போயிருக்கலாம், இன்ஸ்டாகிராம் கொடுத்துட்டு போயிருக்கலாம், அவரோட க்ளோஸ் ஃப்ரெண்ட்ஸ் கிட்ட கொடுத்துட்டு போயிருக்கலாம். சோ இவர் வந்து எஸ்டாப்ளிஷ் பண்ணிட்டாரு, இவர் வந்து முத்துவோட நலன்ல வந்து ரொம்ப வந்து இம்பார்ட்டன்ஸ் கொடுக்குற ஒரு ஆளுங்கிற பிம்பத்தை செட் பண்ணோன்னே ஏன் முத்துவோட குடும்பமே இதை பார்த்து ஏமாந்துருக்கலாம் இல்லையா? அதனால அவர்கிட்ட வந்து இந்த ட்விட்டர் அக்கௌண்ட்டை கொடுத்து, இந்த இன்ஸ்டாகிராம் அக்கௌண்ட்டை கொடுத்து, அந்த யூடியூப்ல எல்லாம் வந்து இவரோட பேரண்ட்ஸோடைய இன்டர்வியூ எல்லாம் வர அளவுக்கு இவர் நிச்சயமா நிறைய வேலைகள் நடந்திருக்குங்க. இப்போ ஒரு நேஷனல் ஆந்தம் உருவாகுது முத்துக்காக. ஒருத்தர் நம்ம வந்து இந்த வர்த்தக உலகத்துல இருக்கிறோம், it's a capitalistic world. இதுல மணி நேரத்துக்கும் ஒரு மணி நேரத்துக்கு ஒரு ஆப்போசிட்ல வந்து காசு கொடுத்தாதான் ஒருத்தருடைய நேரத்தை வந்து ஒருத்தர் ப்ரொவைட் பண்ணுவார். அப்போ முத்துக்காக ஒரு சாங், ஒரு டெடிகேட்டட் நேஷனல் ஆந்தம் மாதிரி முத்து ஆந்தம் ஒன்று கிரியேட் பண்றாங்கன்னா ஒரு காசு கொடுக்காம இது நடக்குமா? முத்து தனியா இருந்திருந்தாலே சத்தியமா சொல்றேன் இந்த வின் ரொம்ப ஜெனுவினா இருந்திருக்கும். அந்த ஜெனுவினான வின் மேல நம்மளுக்கு ஒரு சாட்டிஸ்பாக்சன் கிடைச்சிருக்கும்ப்பா, நம்மள ஒருத்தன் வின் பண்ணிட்டான்ட்டு. ஆனா ரவியும் அவர் ஒரு குழுவை எடுத்துட்டு வந்துட்டு இதை வந்து ஒரு பர்சனல் அஜெண்டாவா செட் பண்ணிட்டு முத்து மேல அக்கறை இருக்குன்னு இவர் சொல்றதெல்லாம் கம்ப்ளீட் பொய். இதை நம்மளை பார்த்துட்டு நம்மளுக்கு சத்தியமா எரிச்சலா தான் வருது. இதுல முத்து செஞ்ச ஒரே தப்பு என்னன்னா, இவர் முத்து பத்தி பெருமையா சொல்லும் போதும் முத்துக்கு அகேன்ஸ்டா இருக்கிறவங்களை பத்தி வந்து இவர் முத்து கிட்டேயே வந்து ஓப்பனா சொல்லும் போது முத்து அதை கேட்டுட்டு நின்னுட்டு உட்கார்ந்துட்டு இருந்தது தான். எனக்கு அந்த ஒரு விஷயம் மட்டும் தான் முத்து கிட்ட பிடிக்கலே தவிர முத்துவோட கேம் பிளே பத்தி எந்த குறையும் நான் சொல்ல போறது இல்ல. முத்து என்ன பண்ணிருக்கணும்னா, அண்ணே வெளியில இருக்கிற இன்ஃபர்மேஷன் சொல்றதும் தப்பு, கேட்கறதும் தப்பு, நீங்க அதை பண்ணாதீங்கன்னு சொல்லிட்டு அந்த இடத்துல இருந்து எந்திரிச்சு போயிருந்தா சம மாசா இருந்திருக்குங்க, வேற லெவல் மாசா இருந்திருக்கும். ஆனா முத்துக்கு இருக்கிற ஒரு இன்செக்யூரிட்டி, கஷ்டப்பட்டு வந்த பசங்களுக்கெல்லாம் இன்செக்யூரிட்டி இருக்குங்க, எனக்கு புரியும். பயங்கரமான ஒரு கான்ஃபிடன்ஸ்லாம் யாருக்கு இருக்கும்னா வந்து அவங்க ஃபேமிலி வழியிலேயே அவங்களுக்கு ஒரு தருணத்தை உண்டாக்கி அப்படி முன்னேற்றி வந்த பசங்களுக்கு இருக்கும். ஆனால் கஷ்டப்பட்டு வந்த பசங்களுக்கு நம்ம வின் பண்றோமா, வின் பண்ணிட்டு இருக்கோமா, ஒருவேளை மக்களுக்கு நம்மளை பிடிக்காம போயிடுச்சுன்னா நம்ம எல்லாமே சரியா செய்யறோமே, இது சரியா போய் சேர்ந்துதாங்கிற சந்தேகங்களோட தான் நாங்கள் முன்னேறதுக்கு வருவோம். அப்படி இருக்கும்போது அந்த பையனுக்கு வந்து இன்செக்யூரிட்டி நியாயமானது தான். ஆனால் அந்த பையன் அதுக்கு மீறி வந்து யோசிச்சிருக்கோம், இவருக்கு எங்கேருந்து எனக்கு இந்த அளவுக்கு அக்கறை வந்ததுன்னு அந்த ஒரு பையன் ஒரு நிமிஷம் யோசிச்சிருந்தானா ரவியோட அன்புக்கு பின்னாடி இருந்த இந்த பின்னணி முத்துவுக்கு தெரிய வந்திருக்கும். அங்கதான் தவறிட்டார் Muthu. He kept enjoying when, அதாவது அவர் என்ஜாய் பண்ண ஆரம்பிச்சிட்டார் ஒரு ஸ்டேஜுக்கு அப்புறம். முத்து வந்து முத்து பத்தின நல்ல விஷயங்கள்லாம் ரவி வெளியில இருக்கிற விஷயங்கள்லாம் சொல்லும் போது அவர் என்ஜாய் பண்ண ஆரம்பிச்சிட்டாரு. அதே மாதிரி ஜாக்லின் பத்தியோ Soundarya பத்தி தவறுகள், அவங்கெல்லாம் எங்கெல்லாம் தவறுகள் செஞ்சிருக்காங்கன்னு சுட்டி காட்டும் போது அவர் என்ஜாய் பண்ணிட்டார். அப்போ அவர் என்ன நினைச்சிருக்கணும், நானும் நிறைய தவறுகள் செஞ்சிருக்கேன், நான் தான் மேக்ஸிமமா பிபி கிட்ட, பிக் பாஸ் கிட்ட சாரி கேட்டிருக்கேன், விஜேஎஸ் கிட்ட சாரி கேட்டிருக்கேன், நிறைய தவறுகள் செஞ்சிருக்கேன். நான் வந்து அக்செப்டன்ஸ் இல்லாத காரணத்துக்காக தான் என்னை வந்து கிட்டத்தட்ட வந்து அருண் மாதிரி இவருக்கும் அக்செப்டன்ஸ் இல்லாத காரணத்துக்காக தான் போன வாரம் வரைக்கும் அர்ச்சனை கிடைச்சது. ஸோ அக்செப்டன்ஸ் கொண்டுட்டு வந்திருக்கோம். அதனால இப்போ நம்ம சரியா எடுத்துட்டு போகணும்னு அவர் ஒரு நிமிஷம் ஒரு தனி மனிதனா வேலை செய்யணும், நம்மளை பத்தி நல்ல விஷயங்கள் பேசினா கூட நம்ம அதுக்கு செவிசாச்சிட்டு மயங்கக்கூடாதுன்னு நினைச்சிருந்தானா இங்க கேமே வேற. இங்க ரவியை வச்சு முத்துவை பத்தி தப்பு சொல்றாங்க இல்லையா, இந்த தருணங்களே உண்டாயிருக்காது. இதையும் மீறி எனக்கு எப்படி சந்தேகம் வருதுன்னா, இதை ஒருவேளை காரணம் காட்டி முத்துவை டிஃபைன் பண்றதுக்காக தான் ரவியே உள்ள அனுப்பிச்சாங்க. நம்ம எல்லாம் ரவி வந்து ரொம்ப புத்திசாலி நினைச்சிட்டு இருக்கோம். ஆனா அவர் பேசுறதுலயே வந்து சில இடங்கள்ல வந்து அவர் வந்த புதுசுலயே ரொம்ப அளவுக்கு ஸ்ட்ராட்டஜி போடுற அளவுக்குலாம் அவருக்கு வந்து ஒரு ஒரு சாமர்த்தியத்தனம் இல்லைன்னு நம்மளுக்கு ஏதோ எங்கேயோ தோணுச்சு இல்ல. அது வந்து ஏன் பிபியை நடத்துற நிறுவனத்துக்கு தெரிஞ்சிருக்காது. ஒருவேளை எங்கேயோ முத்து வந்து தவறுகள் செய்யறாரு, இந்த விஷயத்தை பார்த்து என்ஜாய் பண்றாருன்னு நம்ம காட்டணும், அதுக்காக தான் வந்து இந்த ஃப்ரைடே வரைக்கும் சொல்றாரு விஜேஎஸ். அதாவது என் இல்லத்தில் இருக்கிற செல்லங்கள்னு சொல்லி முடியிற வரைக்கும் இவர் சொல்லிட்டு இருக்காரு நிறைய விஷயங்களை வந்து முத்துக்கிட்ட. இதை ஏன் நிறுத்தல பிபி? இந்த பிக் பாஸ் நிறுத்தி இவரை வெளியில ரெண்டாவது நாளே வெளியில கொண்டு போய் விட்டுருந்தானா இவர் இந்த அளவுக்கு கான்பிடண்டா சொல்லியிருக்க மாட்டாரு. இவர் 5 பேரை வச்சு பிக் பாஸ் வந்து ஃபயர் பண்ணாங்கல்ல, அதுக்கு பதிலா ரவியையும் அதே இடத்துல வச்சு ஒரு விஐபி ட்ரீட்மெண்ட் கொடுத்தாங்களே, கன்ஃபெஷன் ரூம்ல வச்சு திட்டி I love யூலாம் சொல்லி, அப்படி சொல்லாம வச்சிருந்தா இவர் சொல்றதை நம்ம எதுக்கு கேட்கணும்னு உள்ள இருக்கிற மத்த கண்டஸ்டன்ஸ்லாம் யோசிச்சிருப்பாங்கல்ல. உள்ள பிபியே இவருக்கு விஐபி ட்ரீட்மெண்ட் கொடுக்கறனால தான் ரயனோ சரி, ஜாக்லினோ சரி, Soundaryaவோ சரி, தீபக்கோ சரி, எல்லாருமே விஷால், அருண் எல்லாரும் அவர் சுத்தியே வந்து உட்காந்துக்கிட்டாங்க. ஏ போடா இவர் ஒரு காமெடி பீஸ்ன்னு நினைச்சு அந்த வேல்யூவை வந்து பிக் பாஸே வந்து இவரை வார்னிங் வந்து ஒரு பொது சபையில வச்சு கொடுத்திருந்தானா இந்த அளவுக்கு இவருக்கு வந்து இம்பார்ட்டன்ஸ் வந்து உள்ள கிரியேட் ஆயிருக்குமான்னு எனக்கு தோணுச்சு. உங்களுக்கு இந்த விஷயங்களை பத்திலாம் ஒரு கேள்விகள்லாம் உங்களுக்கும் உருவாச்சுன்னா நிச்சயமா அதை கமெண்ட் செக்ஷன்ல போடுங்க கைஸ். ஒருவேளை என்னோட தாட் ப்ராசஸ் உங்களுக்கு சரியா படல, உங்களுக்கு வேறு கருத்து இருந்ததுன்னா கூட அதை நிச்சயமா பதிவிடுங்க. ஏன்னா ஒரு கருத்துல தப்பு சரின்னு ஒண்ணுமே கிடையாது, எல்லா கருத்துக்களும் கேட்கப்படணும்னு நான் நினைக்கிற ஒரு ஸ்ட்ராங்கான பிலீஃப் அதுதான். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருக்குன்னா லைக் பண்ணுங்க, இந்த வீடியோவை உங்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்க. நான் வீடியோ அப்டேட்ஸ் கொடுத்துக்கிட்டே வரேன். Till I meet you in the next video, it's bye from Sowmi Mami guys. Bye.